அடுத்ததாக ஒன்று சொல்கிறது தான் இதில் சுவாரஸ்யமாக இருக்கும். எந்த ஒரு சாதாரண மனுஷனுக்கும் ஒரு இயல்பான மனுஷனுக்கும் நமக்கு ரொம்ப நாம் ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆள் ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க ஒரு விடுதலை பெற்று போகிறது, நல்ல விதமாக விடைபெறுறது, எந்தவித கஷ்டமும் படாமல் அவங்களுடைய இறுதி பயணம் அமையிறத நாம் விரும்புவோம் தானே அப்படின்னு மனசில் தோணுது. இதையெல்லாம் சொல்லும்போது அப்போ அவருக்கு உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டான் போல இருக்குது அப்படின்னு தான் தோணும். தயவுசெய்து இது என்கிட்ட சொன்ன மாதிரி அங்கே வந்து வெளியே வெளிப்படையாக சொல்லாதீங்க. மனசில் உங்களுக்கு சோகம் இருந்தது வெளியே காட்டிக்க முடியல அப்படிங்கிறத சொன்னால் தான் யாராவது நம்புவாங்க. இது மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் ஏதோ ரொம்ப குரூரமான ஆள், அம்மாவுடைய இறப்புக்கே கூட வருந்தாத ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு பிம்பம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் மற்றவர்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் அந்த வழக்கறிஞருடைய பார்வை. சரி சரி நான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நான் வெளிப்படையாக சொல்லலை அப்படிங்கிறத அவர் அவருக்கு உறுதிப்படுத்துகிறான், உறுதிமொழி கொடுக்குறான். அதே சமயத்தில் என்னுடைய உளச்சோர்வு என்னுடைய உடலையும் பாதித்து என்னை களைப்புக்குள்ளாக்கிடும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறான். ஆனால் அதில் வழக்கறிஞருக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறது அவருடைய முகம் காட்டி கொடுக்குது. அம்மா இறந்த அன்னைக்கு உங்களுடைய உணர்ச்சிகளெல்லாம் ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு வழக்கறிஞர். அப்படி எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறான். ஏன்னா அப்படி இல்லை, அது உண்மை கிடையாது, என்னுடைய இயல்பே அப்படி தான், நான் எதற்கும் அதிகமாக அழட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லையா, இதை நீங்கள் சொன்னீங்கன்னா இது உங்களுக்கு எதிரான சாட்சியாக வந்துடுமே அப்படின்னு வருந்துறாரு வழக்கறிஞர். இது ஒரு உங்களுக்கு ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துகிறார்.
அப்போ இவனுடைய வாதம் என்னென்னா, அம்மாவை அடக்கம் பண்ணதுக்கும் இப்போ ஏற்பட்ட ஒரு விபத்துக்கும், இவனை பொறுத்தவரைக்கும் அது ஒரு விபத்து தான், எதிர்பாராத விதமாக தானே சுட்டுட்டான். அப்போ அதுக்கும் அந்த சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். இது ஒன்றும் தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்றத புரிய வைக்க பார்க்குறான். அவர் சொல்கிறாரு, ஆமாம், உங்களுக்கு அது உங்களுக்கும் அந்த சட்ட விதிகளுக்கும் எப்போதுமே தொடர்பு இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு ஒரு கொஞ்சம் ஒரு ஏளனம் கலந்து ஒரு துணியில் வழக்கறிஞர் பதில் சொல்கிறார். இவருக்காக நியமிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் கொஞ்சம் கோபத்தோடு அந்த அறையை விட்டு வெளியே வேகமாக வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவரை கொஞ்சம் ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து மீண்டும் அந்த விசாரணை அறைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே எதிர்பாராத காரணமாக என்னுடைய வழக்கறிஞர் வர தாமதமாக இருக்குது என்றதை நீதிபதியுடைய நீதிபதி குழு இந்த நீதிக்குழுவுடைய தலைவர் சொல்லிவிட்டு, அது ஒரு வர வராமல் இருந்தாலும் அவர் இல்லாத நேரத்தில் கூட நீங்கள் விரும்பினா நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன் அப்படின்ட்டான். நீங்கள் எப்போதுமே ஒரு எந்த விஷயத்தையும் வெளிப்படையாக பேசாதவர், உங்களுக்குள்ளேயே இயங்குபவர் அப்படிங்கிற, யார்கிட்டையும் கலகலப்பாக பழகாதவர் அப்படின்லாம் ஒரு பேச்சு இருக்குது, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, இருக்கலாம், எனக்கு எதுவும் பேசுறதுக்கு இல்லைன்னா நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சரியான பதில் இல்லை, இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு ஏளனமாகவோ அல்லது யதார்த்தமாகவோ ஒரு பதில் சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அன்றைக்கி நடந்த சம்பவத்தை மறுபடியும் சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறான் அவன். அதே சம்பவத்தை திரும்பி திரும்பி சொல்லும்போது ஒரு வித அலுப்பு ஏற்படுது அவனுக்கு. இருந்தாலும் அது சொல்லி முடிக்கிறான். சொல்லி முடிச்சிட்ட பிறகும் அவர் என்ன கேட்குறாரு, இந்த அசைவற்ற உடல் கீழே கிடந்தது அப்படின்னு அந்த இது ஒரு இல்லை, அதுக்கப்புறம் தான் ஒரு நாலு முறை சொல்கிறான் அவன். அதுக்கு ஒரு நல்லது நல்லது அப்படிங்கிறாரு. இவனுக்கு என்னடா இது சொன்னதையே எல்லா விஷயத்தையும் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாருன்றதில் ஒரு ஒரு வித அலுப்பு ஏற்படுது அவருக்கு. கொஞ்சம் இடைவெளி விட்டு மறுபடியும் அவர் கேட்குறாரு, நீங்கள் அம்மாவை நேசிச்சிங்களா, சுற்றி வளைக்காமல் பதில் சொல்லுங்கன்னு. இவனும் சளைக்காமல் எல்லாரும் போல தான் நானும் நேசித்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்பவும் பட்டுப்படாமல் இருக்கிற அந்த பதிலை பார்த்து அவருக்கு ஒரு எரிச்சல் வருது. பிறகு சரி அதெல்லாம் போகட்டும், அது ஒரு தடவை சுட்டுட்ட, முதல் தோட்டா சுட்டுட்ட பிறகு அவன் கீழே சாஞ்சிட்டான். சாஞ்சிட்ட மேலே மீண்டும் மறுபடியும் நாலு முறை எதற்காக சுட்ட அப்படிங்கிறார். அவனுக்கு ஒன்றும் பதில் சொல்ல வரல உடனடியாக. மறுபடியும் அவனுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் மாதிரி அப்போ நடந்த அந்த சம்பவம் மீண்டும், அந்த வெயில், அந்த உக்கிரமான வெயில், அந்த கத்தி, அந்த க பளபளக்கிற கத்தி, அந்த கத்தியில் பட்டு எதிரொலிக்கிற சூரிய கதிர்கள், அது உன்னுடைய கண்களை கூச வைக்கிற அந்த நிகழ்வு, அதில் வர்ற எரிச்சல், அவனுக்கு ஏற்படுற ஒரு உணர்வு, போய் அந்த துப்பாக்கியுடைய குதிரையை விரலால் தீண்டும் போது கிடைக்கிற ஒரு குளிர்ச்சி, இதெல்லாம் அடுக்கடுக்காக வருது. ஆனால் எதுவுமே பேசலை, அவன் அப்படியே மௌனமாக இருக்கிறான். மீண்டும் கேட்குறாரு, இந்த முதல் தோட்டாவுக்கும் அடுத்த தோட்டாவுக்கும் இடை இடைவெளியே கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி அப்புறம் தான் சுட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல தொடர்ச்சியாக சுட்டேன்னு கேட்கும்போது தான் இல்லை, நான் முதல்ல சு சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே விழுந்துட்ட பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சுட்டாங்க. அந்த இடைவெளி எதுக்குன்னு கேட்டால் அதுக்கும் உனக்கிட்ட பதில் இல்லை. இது நீங்கள் சொல்லி ஆகணும் சொல்லி ஆகணும்னு அவர் பரபரப்பாக சொல்கிறாரு. எனக்கு அப்படியே மௌனமாகவே இருக்கிறான். இந்த வேகமாக போயிட்டு ஒரு சிலுவை எடுத்துகிட்டு வந்து காட்டி, அவருடைய ட்ராயர்லேருந்து எடுத்து ஒரு சிலுவை வெளியே எடுத்து வந்து அவங்க முன்னால் காட்டி, என்ன தெரியுதா அப்படின்னு. தெரியுது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஒரு இறை நம்பிக்கை உள்ளவங்க யாராக இருந்தாலும் ஒரு பெரிய குற்றம் செஞ்சிட்டா கூட அதுக்காக வருந்துவாங்க சொல்லி இப்போ இந்த நம்பிக்கையில் இப்போ வருது அவனுக்கு. எல்லா விஷயத்துலையுமே இவன் கொஞ்சம் விலகி நிற்கிறாள். இங்கே தான் நீங்கள் இந்த புதினத்தை அல்பர்ட் கம்மியுடைய பார்வையில் பார்க்கணும். அந்த புதின ஆசிரியர் அல்பர்ட் கம்மி கடவுள் மறுப்பாளர் ஏறக்குறைய. அவர் ஒரு இருத்தலியலாளர், கடவுள் மறுப்பாளர். கடவுளுடைய மௌனத்தை பற்றி பல புதினங்களில் விவாதிக்கிறவர். இந்த இடத்துலையும் இனிமேல் நம்ம பார்க்க போகிற பகுதிகள்லையும் அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம்.